Kanyakumari மாவட்டம் குழித்துறை அருகே உள்ள விரிகோடு ரயில் பாதையில் மின்கம்பி அறுந்து விழுந்ததால் அனந்தபுரி விரைவு ரயில் நடுவழியில் நிறுத்தப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், மின்கம்பி எவ்வாறு அறுந்து விழுந்தது? இதனால் அந்த வழியாக செல்லக்கூடிய ரயில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு என்ன? இந்த பாதிப்பு, மின்கம்பி அறுந்து விழுந்த இந்த பாதிப்பு சரி செய்யப்பட்டு விட்டதா சொல்லுங்க.
சரவணன், கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அதே போன்று விரியோடு இடையே ரயில் பாதையில் தான் உயர் மின்னழுத்த கம்பி என்பது அறுந்து விழுந்திருக்கிறது. இன்று சரியாக 2 மணி நேரத்துக்கு முன்பாக இந்த உயர் மின்னழுத்த கம்பி அறுந்து விழுந்ததை தொடர்ந்து கேரளாவிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் அதே போன்று கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து கேரளாவுக்கும் செல்லும் அந்த ரயில் என்பது முற்றிலும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. முதல் கட்டமாக சென்னையிலிருந்து நேற்று மாலை திரும்பிய அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது கொல்லம் செல்ல வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் இந்த உயர் மின்னழுத்த கம்பி அறுந்து விழுந்ததை தொடர்ந்து அது பள்ளியாடி ரயில் நிலையத்திலே நிறுத்தி வைக்கப்படுகின்றன. அதே போன்று கேரளா, திருவனந்தபுரம் கேரளாவிலிருந்து நாகர்கோவில் மார்க்கமாக வரும் மற்ற ட்ரெயின்களும் தற்பொழுது குழித்துறை ரயில்வே நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று ஒரு சில ட்ரெயின்கள் பாறசாலை பகுதியிலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இரண்டு பகுதிகளிலிருந்தும் ரயில் போக்குவரத்து என்பது சுமார் 2 மணி நேரமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று 2 மணி நேரமாக ஒவ்வொரு பயணிகளும் அந்த ரயிலில் தவித்து வரும் காட்சியும் நாம் பார்க்க முடிகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறம் அந்த உயர் மின்னழுத்த கம்பி அகன்று விழுந்ததை சரி செய்யும் பணி என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. முதல் கட்டமாக அது எந்த பகுதியில் அறுந்து விழுந்தது என தெரியாமல் ரயில்வே ஊழியர்கள் திகைத்த நிலையில் தற்பொழுது அந்த இடத்தை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் நிலையில் விரைந்து அந்த பகுதியில் சென்று 1.5 மணி நேரமாக தொடர்ச்சியாக முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். ஆனால் மேலும் 2 மணி நேரம் இந்த சரி செய்ய ஆகும் எனவும் ரயில்வே துறை சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் தகவல் தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக அந்த உயர் மின்னழுத்த கம்பியை சரி செய்யப்பட்ட பிறகு இனியும் 2 மணி நேரம் காலதாமதத்துக்கு பிறகு ரயில்கள் இயக்கப்படும் என தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றனர். தொடர்ச்சியாக இதுவரையிலும் அந்த 2 மணி நேரமாக ஒவ்வொரு ட்ரெயின்லையிலும் பயணிகள் தவித்து வரும் ஒரு நிலையில் தீவிரமாக அந்த உயர் மின்னழுத்த கம்பியை சரி செய்யும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். சரவணன்,
தங்களது தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.